யூஸ்வலா நம்ம சேனல்ல நிறைய எவ்வளோ வெரைட்டிஸ் குக்வேர் பார்த்திருக்கோம். பட் இன்னைக்கு பார்க்க போற குக்வேர் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். ஒரு குக்வேர்ல ஆயில் இல்லாம சமைக்க முடியும்னு சொல்றாங்க. நம்ப முடியுதா உங்களால? என்னாலையும் நம்ப முடியல. பட் ஆனா இவங்க ஸ்ட்ராங்கா நாங்க அடிச்சு சொல்றோம், எங்க குக்வேர்ல ஒரு டிராப் கூட ஆயில் இல்லாம சமைக்கலாம் அப்படின்னு சேலஞ்ச் பண்ணிருக்காங்க. நல்ல டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல, வெயிட் பண்ண மாட்டேன் வாங்க. அந்த மாதிரி ஒரு குக்வேர் மார்க்கெட்ல இருக்கா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi ma'am.
Hi.
எல்லாம் காரைக்குடி பக்கம் நிறைய எண்ணெய் ஊத்தி சாப்பிட்டாதான் டேஸ்ட் அப்படின்ற மாதிரியே ஒரு மைண்ட் செட்ல வந்திருக்கோம். பட் இன்னைக்கு அது இல்லைன்றது, அது எப்படி இருக்குன்றத நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
கண்டிப்பா.
ட்ரை பண்ணிடுறோமா?
ஆ sure, come. Okay, இப்போ நம்ம பாருங்க ஆடியோ தம்ம ஃபிக்ஸ் பண்றோம். ஏஎம்சி என்ன ஃபேஸ் பண்ணியிருக்கு.
ஓகே மேம்.
இதுல ஏஎம்சி அந்த சைடு இருக்கணும்.
ம் ம் ம்
ஜஸ்ட் ஒரு click of a button on ஆயிடுச்சு. இது இப்படி இருக்கும்போது நார்மலா பாத்தீங்கன்னா நீங்க உள்ள ஏதாவது பண்ணிருப்பீங்க, நீங்களே பாத்துக்கோங்க, உள்ள எதுவுமே கிடையாது.
நார்மல் டைம் தான் மேம். ஆ
ஸோ நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து இந்த கட்லெட் சிம்பிள் வச்சிருக்கோம், ரோஸ்டிங் விண்டோன்னு சொல்லுவோம்.
ம் ம் ஓகே.
அது வந்த பிறகு அது வந்து சவுண்ட் கொடுக்கும்.
இது என்ன ரெசிபி பண்றதுக்காக இந்த கட்லெட் சிம்பிள்?
இப்போ நம்ம ஜஸ்ட் வந்து ஒரு ட்ராப் கூட ஆயிலே இல்லாமல் ஒரு சிக்கன் கிரேவி வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
ம்
ஓகேவா? எம்மியா இருக்குமா? இருந்தாலும் நம்ம இப்போ இன்னொரு ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெகுலராக நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம், கரெக்டுங்களா?
ம்
பட் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போறீங்க நம்ம வந்து எப்படி வெஜிடபிள்ஸ் ரியலாக சாப்பிடணுங்கிறது தான் இந்த ஏஎம்சி வெஜிடபிள்ல நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன்.
வெஜிடபிள் சாப்பிடாதவங்களுக்கு இது
யா, கண்டிப்பா. இப்போ நம்ம வந்து பொட்டேட்டோஸ் வந்து நான் சோக் பண்ணி வச்சிருக்கேன், because அது வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும்ட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் அந்த வாட்டரை கூட நல்லா எடுத்துட்டு தான் உள்ளே போடுறேன் எம்டி பாட்டில். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேரட்ஸ். இப்போ பாருங்க, பொட்டேட்டோ வந்து கொஞ்சம் ஹார்ட் வெஜிடபிள், கரெக்டா?
ம் ம்
பட் நான் பொட்டேட்டோஸ் போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா sweet potato.
sweet Potato
Sweet potato எவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லது, எவ்வளோ ஃபைபர் இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதையும் ஏஎம்சியில் அது எப்படி குக் ஆகுதுன்னு நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். சென்னையில் வந்து முன்னாடிலாம் நிறைய தண்ணி பஞ்சம் இருக்கும், கரெக்டா?
கண்டிப்பா.
ஏஎம்சி அந்த வகையில் கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது, ஹெல்ப் பண்ணுது. பட் இன்னைக்கு அந்த சுச்சுவேஷன் இல்லை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு க்ளவ் வச்சுருக்கேன் கேபேஜில்.
எதுக்காக?
வெயிட், நீங்கள் சொன்னீங்கல்ல மேஜிக் குக்வேர்னு, அந்த மேஜிக் என்னன்னு நான் காட்டுறேன்.
ம்
அண்ட் அஃப்கோர்ஸ் வந்து ஒரு பீட்ரூட், ஒரு சின்ன பீட்ரூட்டை வந்து ஜஸ்ட் ஒரு கேரட் மேலே வைக்கிறோம்.
ம் ம்
ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த பாட் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வெஜ்ஜீஸ் இருக்குது. இதில் நான் ஏதாவது தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன்னா
இவ்வளோ பெரிய பீஸ்ல இவ்வளோண்டு பீஸ் எதுக்கு மேம் பீட்ரூட்?
சொல்கிறேன், அந்த சர்ப்ரைஸ் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ பாருங்கள், இப்போ ஆடியோ தம் வந்து நம்மளுக்கு சிக்னல் கொடுத்துருச்சு.
சவுண்ட் வந்துச்சு. ஆ
இது வந்து முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரோஸ்டிங் வந்து முடிஞ்சிருச்சு.
ம்
இப்போ நான் வந்து இப்போ பார்த்தீங்களா கரெக்டாக அந்த இண்டிகேட்டரும் இங்கே வந்துருச்சுங்களா?
இங்க வந்துச்சு. ஆ
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் மேஜிக் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன்.
என்ன ஆகுது?
தண்ணியே இப்படி போகுது, பாதரசம் மாதிரி ஒரு இடத்துல கூட ஒட்டவே இல்லையே.
சி நார்மலா நீங்க வந்து உங்களோட நம்ம கடாயிலையோ எதுலயோ பண்ணீங்கன்னா என்ன ஆகும், டக்குன்னு உள்ள போயிடும், புஷ்ஷுன்னு தண்ணியே இருக்காது.
தண்ணி ஆ ஆமா
because அதுல போர்ஸ் இருக்கும், அது உள்ளார அந்த தண்ணி போயிட்டு அவ்வளவுதான் முடிஞ்சிரும்.
போயிடும்.
பட் இங்க பாத்தீங்கன்னா ஒரு டைனி டிராப்லெட்ஸ் கூட உள்ள போகாது.
போகல. ஆ
ஸோ இந்த யூனிட் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்லி நான் போரஸ். ஸ்டவ் நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நார்மலா நீங்க என்ன பண்ணுவீங்க, எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு தான்.
நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் சிக்கன் சேர்ப்போம்.
இப்போ பாருங்க,
நீ பிடிச்சிக்க போகுது.
பயப்படவே பயப்படாதீங்க. ஃப்ளேவர் வருதா?
ம்.
நார்மலா சிக்கன்ல வர ஃப்ளேவருக்கும் இந்த ஃப்ளேவருக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
அது எப்படி
தண்ணியை மட்டும் நல்லா வந்து ஸ்வீஸ் பண்ணிடுங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வந்து ரோஸ்டே ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த லிட்டை வச்சு நீங்க வந்து மூடிடலாம். இப்போ நான் வந்து கேஸை ஆன் பண்றேன்.
இதுல வந்து எதுவுமே ஆனியன்ல எதுவுமே சேர்க்கல.
ஸோ இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு வச்சிருக்கோம் சிக்கனை வந்து ரோஸ்ட் பண்றதுக்காக.
ஓகே. ம்.
இப்போ இது வந்து மூவ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் நான் என்ன பண்றேன்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு சவுண்ட்
ஆ இப்போ பாத்தீங்கன்னா சிக்கன் வந்து நமக்கு ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஒரு இண்டிகேட்டர் ஃபுல்லா ஆமா ரோஸ்ட் ஆயிடுச்சு.
அதுக்குள்ளயா? ஓகே.
இப்போ நம்ம இதை ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்க,
ஓ.
அந்த சிக்கன்ல இருக்கிற ஃபேட்டே இது.
ஆ.
இப்போ பாத்தீங்கன்னா இந்த வெஜ் விண்டோ வைக்கிறோம்.
வெஜிடபிள்ஸ் ஆ.
இதுல வந்து நம்ம டைமிங் செட் பண்ணிக்கலாம். டென் மினிட்ஸ் இருக்கு, நமக்கு அவ்வளோ தேவை கிடையாது.
ஆ.
இந்த லெஃப்ட் கீயை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா த்ரீ மினிட்ஸ் நான் வைக்கிறேன்.
ஆ. த்ரீ மினிட்ஸ்ல இவ்வளோ தான் குக் ஆயிருமா?
தாராளமாக குக் ஆயிரும். இப்போ இதில் இன்னொன்றும் உங்களுக்கு காட்டும் பாருங்க. சப்போஸ் நம்ம வந்து ஹீட்டை இப்போ எக்ஸஸாக வைக்கணுமா இல்லையான்றதும் இது வந்து நமக்கு காட்டும்.
ம்.
நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன்.
ம்.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். இப்போ நார்மலாக வந்து இந்த ஒன் கேஜி சிக்கனுக்கு நம்ம அதிகமாக தான் ஜிஞ்சர் கார்லிக் போடுவோம்.
ஆமா.
நான் அதையும் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ரெடியூஸ் பண்ணிட்டேன். வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் ஓரமாக வச்சு வதக்கி விட்டுட்டு எல்லாத்தோடையும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ ஒரு ஒரு ப்ராசஸாக நம்ம இதில் வந்து பண்ணுவோம்ல, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை.
ம்.
எதை வேணாலும் நீங்கள் எப்போ வேணாலும் போட்டு ஈஸியாக நம்மளால பண்ணிக்க முடியும்.
ம்.
நீங்கள் என்னெல்லாம் ஸ்பைசஸ் ரெகுலராக ஆ that's the magic, that's the beauty.
சிக்கன் கிரேவிக்கு நம்ம இன்னும் வெங்காய தக்காளியே சேர்க்கல.
இப்போ நீங்கள் பாருங்கள், நான் எல்லா மசாலாவும் ஒன்றா போட்டோம். Garam masala, chicken masala, I mean chilli powder, turmeric powder எல்லாமே.
ம். ம்.
இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் போட்டிருக்கேன், கிடையவே கிடையாது.
இதுல ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் வரணுன்ற ப்ராசஸ் இல்ல.
நான் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இதில் போட்டிருக்கேன்.
ஆ.
இது எல்லாத்தையும் நீங்கள் அழகாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்கன்னா இப்போ லாஸ்ட்டில் கூட நீங்கள் வந்து ஆனியன் டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மலாக என்ன பண்ணுவீங்க, ஃபர்ஸ்ட் வெங்காயம் போடணும், ஸ்பைசஸ் போடணும்.
எண்ணெய் ஊத்திட்டு அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறமா சிக்கன், அதுக்கப்புறமா மசாலா.
ஆ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இப்போ வந்து ஆக்சுவலாக நம்ம ஆனியன்
எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிரும்.
இந்த வெங்காயம் தக்காளி நல்லா எண்ணெயில வதங்கினா தான் மேம் டேஸ்டே.
நீங்கள் நம்ம குக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு எனக்கு சொல்லுங்கள், டேஸ்ட்டில் ஏதாவது காம்ப்ரமைஸ் இருக்கா அப்படின்னு. சால்ட்டும் நீங்கள் வந்து ஆக்சுவலாக ஏஎம்சியில் வந்து சால்ட் எல்லாமே நீங்கள் வந்து ஃபிஃப்டி பர்சண்ட்டாக மாற்றிடலாம்.
ம்.
இப்போ பாருங்க, அதில் ஒரு மைனஸ் சிம்பிள் காட்டுதா? அது நம்மளை என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா ஃப்ளேமை வந்து ஆ நீங்கள் பயங்கர ஷார்ப்பு பாருங்க, சிம் பண்ண சொல்லுது.
அடுப்ப சிம்ல வைக்க சொல்றாங்க.
சிம் பண்ணிட்டு ஏதாவது ஒரு கீயை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அந்த சவுண்ட் நின்றும்.
ஓ,
இப்போ பாருங்க, நீங்க வந்து ஆடியோ தாம் இல்லாம நம்ம சமைக்க முடியுமான்னு கேட்டீங்கல்ல.
சமைக்கிறேன்.
இப்போ சிக்கன் வந்து நம்ம ஆடியோ தாம் இல்லாம தான் சமைக்க போறோம்.
ஆ, சமைக்கிறோம். ஆ.
ஸோ இந்த எக்ஸ்ட்ரீம் எண்ட் இந்த ரெட்டுக்கு வந்துருச்சுன்னா சிக்கன் வந்து முடிஞ்சதா அர்த்தம்.
ம். இந்த ரெண்டு வந்து இங்க வந்துரும்.
ஆ இங்க வரணும்.
ஓ.
இப்போ இங்க இருக்கு இல்லையா, இது வந்து இங்க வரணும்.
ஆ. ஓ,
அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண போறோம். ம்
சூப்பர். நம்ம வெந்துச்சா வேகலையான்னு நம்ம எடுத்து தமுக்கி பார்த்துட்டு இருக்க வேண்டாம்.
நீங்க சாப்பிட்டு, ஆமா, அப்படி ஒரு அவசியமே வேண்டாம். இங்க வந்தாலே அது குக்கானதா அர்த்தம்.
வேண்டாம். எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டு போய் ஜாலியா சீரியல் பார்க்கலாம்.
ஆமா. ஸோ பாருங்க, இப்போ நம்மளுக்கு ஜீரோ ஜீரோ வந்துருச்சா? நம்மளோட வெஜிடபிள்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு.
ம்.
நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நீங்க வந்து இந்த லிட்டு போடாததுனால எப்போ வேணாலும் நீங்க திறந்து பார்க்கலாம், கிளறி கூட பார்த்துக்கலாம்.
கிளறிக்கலாம். ஆ.
பட் அதோட அவசியம் இருக்காது. பட் ஸ்டில் உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ம்.
இது பாருங்க, ஆல்மோஸ்ட் வந்து குக் ஆயிடுச்சு.
ம்.
குக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கரண்டியை வைக்கிறதுக்காக ஒரு இடத்த வந்து சர்ச் பண்ணுவீங்க. பட் இங்கே பாருங்க, அழகாக இங்கே வச்சிடலாம்.
அதுல வச்சுக்கலாம். லிட்டையும் இதுல வச்சுக்கலாம்.
அது மாதிரி ஆ அதுதான் நம்ம ஏதாவது மசாலாஸ் ஆட் பண்ணணும்னா அழகாக இதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் சொன்னேன், இது ரொம்ப நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும்.
ஸ்பேஸ் சேவிங்கா இருக்கு.
நீங்கள் ஸ்டோர் பண்ணுறது கூட ஒரு யூனிட்குள்ளார ஒரு யூனிட்டை ஸ்டாக் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க, இப்போ நம்ம அந்த மேஜிக்கை லைவாக வந்து பார்க்க போகிறோம். சி எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? வேணும்னா நீங்கள் இந்த வெஜிடபிள்ஸில் ட்ரிப் பண்ணிக்கலாம், இல்லைனா எடுத்து நம்ம கீழே கூட போட்டுடலாம்.
ஆ.
பட் இது ஹெல்த்திங்கிறதுனால நான் இது உள்ளதான் போடுறேன். இப்போ பாருங்க, அந்த குவான்டிட்டி ஏதாவது ஆமாம் பேலன்ஸ் பண்ணும்.
எவ்வளவு வெயிட்டோட வச்சாலும் அந்த லிட் பேலன்ஸ் பண்ணிருமா?
நீங்கள் எவ்வளோ வேணாலும் அதை இது பண்ணீங்கனாலும் கீழே விழுகாது.
ஓ, சூப்பர்.
இப்போ நீங்கள் பாருங்க, அந்த நம்ம எவ்வளோ குவான்டிட்டி வச்சோமோ அப்படியே இருக்கா?
ம்.
ஸோ சைஸு ஷேப்பு இது எதுவுமே வந்து ஷ்ரிங்க் ஆகலை. கலர் ஏதாவது சேஞ்ச் ஆயிருக்கா?
இல்ல.
நீங்கள் ஃபர்ஸ்ட் கேட்டீங்கல்ல, இங்கே ஸ்மெல் பண்ணி பாருங்க,
ம்.
எப்படி இருக்கு அரோமா?
நல்லா இருக்கு. அதான் அந்த ஃபிளேவரா இருக்கு.
வெஜ் வெஜிடபிள்ஸ் இந்த பக்கம் பாருங்க.
ஆ. ஆ. அந்த க்ளோ இருக்குல்ல.
ஸோ நான் க்ளவ் ஜென்ரலாக நீங்கள் ஃபுட்டில் போட்டிங்கன்னா அந்த என்டையர் ஃபுட் ஸ்டஃப்ல அந்த ஸ்மெல் வரும். பட் இங்கே நான் எங்கே வச்சனோ அங்கே மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்திருக்கு.
ம். அங்கேயே இருக்கு.
ஸோ எல்லாத்தோட ஃப்ளேவரும் மிக்ஸ் ஆகுது.
மிக்ஸ்.
அந்த இண்டிவிஜுவாலிட்டி வந்து அந்த ரீட்டைன் ஆயிருக்கும்.
ஆ. ஸோ ஒரு ஒரு வெஜிடபிள்ஸ்க்கும் உள்ள அந்த இருக்கும். ஆ.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து ஃபுல்லாக வந்து ரெட் கலராக ஆகிடும் இல்லைங்களா? பட் இங்கே பாருங்க, நான் எங்கே வச்சனோ
நார்மல் நம்ம சாப்பிங் போர்டில் கட் பண்ணா கூட அடுத்த இருக்கிறது எல்லாமே அப்படித்தானே வந்துடும்.
ஆ பட் இப்போ நம்ம எங்கே வச்சோமோ அங்கே மட்டும்தான் இருக்கு.
அங்க இருக்கு. ஆ.
இப்போ நீங்கள் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கேரட் ஃபர்ஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஏஎம்சி கேரட்டை இப்போ சாப்பிட்டு பாருங்க.
டேஸ்ட்டும் அப்படியே தான் இருக்கு.
ஒரு ரா கேரட் சாப்பிட்ற மாதிரி இருக்கா?
ம், அப்படிதான் இருக்கு. ஆ, ஸ்டீம் ஆயிருக்கு.
பட் ஆனால் வெந்திருக்கா?
அந்த ஒரு கேரட் நார்மலாக நம்ம குக் பண்ணோம்னா அந்த ஒரு ஸ்மூத்தா இருக்கும், சாஃப்டா.
ஸோ அதான் it proves that இந்த நியூட்ரியன்ஸ் எல்லாமே வந்து ரிட்டைன் ரீட்டைன் ஆயிருக்கு. கேரட்ல என்னெல்லாம் இருக்கு? விட்டமின் ஏ இருக்கு இல்லை?
கேரட் சாப்பிட்டா நல்லது மேம்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்வீட் பொட்டேட்டோலாம் நம்ம வந்து ப்ரெஷர் குக்கரில் எத்தனை விசில் வைப்பீங்கன்னு எனக்கே தெரில. ஏன்னா நான் குக்கர் எல்லாம் யூஸ் பண்ணி இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது.
நானும் குக்கர்ல வைக்க மாட்டேன் மேம்.
Very good. இப்போ சாப்பிட்டு பாருங்க அவங்க ஸ்வீட் பொட்டேட்டோ
ம், ஆ, குக் ஆயிருக்கும், சாஃப்டா இருக்கு.
குக்கர் இருக்கா?
ம்,
ஆனால் அதோட சைஸும் ஷேப்பும் ஏதாவது ஸ்மாஷ் ஆன மாதிரி இருக்கா பார்த்தீங்களா?
இல்லை, அதில் எதுவும் இல்லை.
இப்போ நீங்கள் இந்த காலிஃப்ளவர்
நார்மலாக நம்ம ஸ்டீம்ல வைக்கும் போதே அது ஒரு மாதிரி தான் வரும்.
ம் இப்போ காலிஃப்ளவர் வந்து நார்மலாக ஒரு பஞ்சன் ஸ்மெல் வரும். பட் இதை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
கல்புல ஸ்மெல்லே வரல. அதில்
பொட்டேட்டோ ஆ அதுதான் அந்த பஞ்சன் ஸ்மெல் வந்து அதில் இருக்காது. பொட்டேட்டோ டேஸ்ட் பண்ணி பாருங்க. இது எப்படி வேகுமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க.
பொட்டேட்டோவும் அதே டேஸ்ட்ல தான் இருக்கு. எப்படி?
சேம் டேஸ்ட் இருக்கா?
ம்
ஸோ இங்கே பாருங்க, நம்ம எல்லாமே சேர்த்து தான் வச்சோம். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பேர்னாவும் ஆகலை, எல்லாமே ஈக்குவலாக வந்து குக் ஆயிருக்கு.
ம் இது இப்போ நார்மலாக நம்ம ஸ்டீம்ல வச்சா மேக்ஸிமம் ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலேயாச்சும் வைக்கிற மாதிரி இருக்கும்.
அந்தந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் கண்டிப்பாக வைக்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி அடியில் தண்ணி வச்சு மேலே ஒரு பாத்திரத்தில் தான் நீங்கள் வந்து ஸ்டீம் பண்ணணும்.
ம், ஆட்டோமேட்டிக்காக அந்த வெஜிடபிள்ஸோட கலர் எல்லாமே அந்த தண்ணியில போயிடும்.
தண்ணியில் போயிடும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து நம்மளுக்கு ரீட்டைன் ஆகுறதுனால சி ஃப்ரம் யங் ஏஜ் ஒரு டீ டூ இயர் ஓல்ட் டாட்லர்ல இருந்து த எல்டஸ்ட் பீப்புள் வரைக்கும் இந்த மாதிரி சாப்பிட்றது தான் நம்மளோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது.
அப்படியே இருக்கு. ம் ம் கண்டிப்பா மேம். நார்மலாகவே வெஜிடபிள்ஸ் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் தான் குக் பண்ணி சாப்பிடணும்.
ம் ஸோ இப்போ உங்கள் டவுட்டு கிளியர் ஆயிடுச்சா?
வெஜிடபிள்ஸ்ல கிளியர் ஆயிடுச்சு மேம். அடுத்து சிக்கனுக்கு வெயிட் பண்றேன் மேம்.
சிக்கன் இன்னும் பெண்டிங் இருக்கு. சிக்கன் வந்து ஆல்மோஸ்ட் டன். பாருங்க, நம்ம வந்து ஒரு ட்ராப் கூட ஆயில் போடல.
அதனால கிரேவியா வந்துருச்சு. எப்படி
நல்லா கிரேவியா. நீங்க கேட்டீங்க அந்த ஆக்சுவலா அந்த ஆனியன்லாம் உங்களுக்கு வதங்கி இருக்குமா, நம்ம எண்ணெயே போடலையேன்னு.
வதங்கி இருக்குமா?
இப்ப பாருங்க, ஆஹா இங்க பாருங்க, நான் எதுவுமே போடல, பட் எதுவுமே ஸ்டிக் ஆயிருக்கா?
நார்மலா அதுல ஸ்டிக் ஆகாதா? ம், இதுல எல்லாத்துலயும் இன்னொரு வேலை மறந்துட்டேன் மேம். பாத்திரம் கழுவுறது ரொம்ப ஈஸியா இருக்கு போல மேம்.
என்னதுப்பா? ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி.
அதுல
ஆல்ரெடி இதுவே கொஞ்சம் ஸ்பைசியாக தான் தெரியுது, பட் ஸ்டில் பெப்பர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் ஆமாம், நம்மளோட கொத்தமல்லி போட்டுடலாம்.
டபுள் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
எல்லாத்தையும் போட்டுட்டு ஸோ ஒரு ட்ராப் கூட ஆயில் இல்லாமல் இப்போ நீங்கள் பாருங்கள், எங்கேயாவது ஒரு இடத்துல இல்லை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்றாவது ஸ்டிக் ஆயிருக்கா, மசாலாஸ் பிடிச்சிருக்கா?
பார்க்க நல்லா எம்மியா இருக்கு மேம். சாப்பிட்டு பார்த்து இல்ல, இப்படி இப்படி அலம்பி வச்சாலே க்ளீன் ஆயிரும் போல.
ஆ க்ளீன் பண்ணுறதும் ஈஸி உங்களுக்கு. பாருங்க, குக் பண்ணுறதும் ஈஸி. நம்ம வந்து பயப்படாமல் வந்து இப்போ எவ்வளோ நான் சிக்கன் இப்படி பண்ணி காமிச்சிருக்கேன். மட்டன் வந்து நார்மலாக நம்ம சாப்பிடக்கூடாது, கொலஸ்ட்ரால் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்,
ஸோ நீங்கள் ஒன்ஸ் இன் அ வைல் தாராளமாக ஏஎம்சி மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராப் கூட ஆயில் இல்லாமல் அதோட அதில் இருக்கிற இன்னர் அண்ட் ஃபேட் வந்து நமக்கு நல்லது தான், குட் கொலஸ்ட்ரால் தான் அது.
மட்டனும் குக் பண்ணிக்கலாம். ஆ ஆ ஓகே.
அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஆக்சுவலாக குக் பண்ணிக்கலாம். நம்ம எக்ஸஸாக ஆயில் போடும்போது தான்.
சிக்கன் ஆல்மோஸ்ட் குக் ஆயிடுச்சு போல மேம். சூப்பரா
ஆமாப்பா, ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணிட்டு ஃபீட்பேக் கொடுக்கணும், அவ்வளோதான்.
வெயிட் பண்றேன் ஸ்டார்டிங்ல இருந்து.
ஆமாப்பா. ஸோ இந்த லிட்டை பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன்.
ம்.
இந்த லிட்டை வச்சு தான் இப்போ நம்ம வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எவ்வளோ ஈஸியாக ஒரு சன்னா மசாலா பண்ணுறான்றதை பார்க்கலாம்.
ஓகே.
இப்போ இதில் வந்து இதை வந்து நீங்கள் ஒன் பாட் கிரேவியாகவும் பண்ணலாம். பட் நான் இன்னைக்கு வந்து எப்படி இது ஃபாஸ்ட்டாக உங்களால் சென்னா மட்டும் வேக வைக்க முடியுதுன்ற காட்டுறதுக்காக நான் இப்போ சன்னா மசாலா போடுறேன்.
ஆ.
ஜஸ்ட் பிஞ்ச் ஆஃப் சால்ட் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ that அந்த டேஸ்ட் இருக்கும் இல்லையா, அதனால அதை போட்டுக்கலாம்.
டேஸ்ட்டுக்காக. ம்.
வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக இதை வந்து சோக் பண்ற அளவுக்கு நீங்க ஆட் பண்ணா போதும். அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு லாக் சிஸ்டம் தான்.
ம்.
இப்போ நீங்க பாருங்க,
ம். செம்ம இருக்கு.
அவ்வளோதான்.
சரி.
இது வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. It is done.
ம்.
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, அகெயின் நம்மளோட ஃப்ரெண்டு கிச்சன் ஃப்ரெண்டை வந்து யூஸ் பண்ண போறோம், ஆடியோ தம்ம. இப்போ பாருங்க, நார்மலா அங்க பண்ணும்போது என்ன வந்துச்சு உங்களுக்கு, அந்த கட்லெட் சிம்பிள் மாதிரி வந்து வெஜிடபிள் சிம்பிள் வந்துச்சு பாத்தீங்களா.
கட்லெட் சிம்பிள் வந்தது.
இப்போ வந்து பாருங்க, சாஃப்ட் வந்துச்சுங்களா.
ம்.
இப்போ நமக்கு தேவை வந்து டர்போ.
ம்.
ஸோ ஆனால் வந்து நமக்கு லெவன் மினிட்ஸ் தேவைப்படாது, ஜஸ்ட் வந்து டூ மினிட்ஸ் இருந்தால் போதும்.
டூ மினிட்ஸ் சின்ன குக் ஆயிடுமா?
ஆமாம், சென்னா வந்து குக் ஆயிரும். இப்போ பாருங்க, இது வந்து டன்.
ம்.
இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து ஸ்டீம் செட்லாம் ஆகுற வரைக்கும் நம்ம வந்து இந்த கிரேவி வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் பாருங்க, ஒரு ட்ராப் கூட நம்ம ஆயில் போடல, ஜஸ்ட் ஆனியனை வந்து சாட்டே பண்ணுறோம்.
ம். ஆயில்.
இப்போ பாருங்க, நம்ம இந்த அந்த அளவுக்கு சென்னாக்கு நான் ஜஸ்ட் இவ்வளோதான் வந்து ஜிஞ்சர் கார்லிக் போடுறேன். இதையும் ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இது கூட நீங்கள் வந்து டொமேட்டோ பியூரி
ம்.
பியூரியா போட்டிங்கன்னா கொஞ்சம் கிரேவி கிடைக்கும் நமக்கு. அதனால நம்ம வந்து டொமேட்டோவை அரைச்சி போடுறோம். இப்போ மேபி இது ஓரளவுக்கு அந்த டொமேட்டோ இதாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வதங்கிடுச்சுன்னா அந்த தண்ணியெல்லாம் வத்திருச்சுன்னா நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம்.
ஆ. ம்.
இப்போ பாருங்களேன், அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து பாயில் ஆகுது. ஆக்சுவலாக நான் வந்து இந்த சென்னா குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி எல்லா கரம் மசாலா, சில்லி பவுடர் எல்லாமே வச்சுருக்கேன்.
மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஆ.
அதை நம்ம இதுக்குள்ள போட்டுடலாம். போட்டுட்டு ஜஸ்ட் மிக்ஸ் தான். ஆல்ரெடி சென்னால வந்து நான் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இது அந்த கொஞ்சம் வேகிறதுக்காக மட்டும் நான் வந்து மூடி வைக்கிறேன். ம் இப்போ அதை எடுங்க லிட்டா, இல்லை இன்னும் கொஞ்சம், ஆ அவ்வளோதான். ஸோ பாருங்க, சென்னா எவ்வளோ சூப்பராக வந்து குக் ஆயிடுச்சு.
நல்லா சாஃப்டா குக் ஆயிடுது.
ஆ நீங்கள் எடுத்து கூட பார்க்கலாம்.
இல்ல, பார்க்கும்போது தெரியுது நல்லா அந்த சாஃப்ட் ஆயிடுச்சு, இந்த இதை பார்த்தாலே தெரியுது.
ம் சுடப்போகுது.
ஆ, செமையா குக் ஆயிடுச்சு மேம். நல்ல சாஃப்டா தான் இருக்கு.
ஆ பாத்தீங்கன்னா
நாங்களும் நம்ம எப்படி ப்ரெஷர் குக்கர்ல வைக்க ஒரு நாலஞ்சு விசில் வச்சதுக்கு அப்புறம் எப்படி வருமோ அப்படி இருக்கு.
இப்போ நீங்க நம்ம இதை எடுத்து இதுல வச்சிடலாம்.
இதுல சேர்த்துடணுமா?
அவ்வளவுதான், கிரேவி ரெடி. நான் ப்ராமிஸ் பண்ண மாதிரி உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்துல வந்து சன்னா கிரேவி பண்ணிட்டேன்னா இப்போ ஃபைனலா வந்து நம்ம ஹாட் பேனையும் பார்த்துடலாம்.
ரெடி ஆயிடுச்சு மேம். கண்டிப்பா மேம்.
இதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா twenty four centimetre hot pan. இதுல தான் வந்து நம்ம சப்பாத்தி பண்ண போறோம்.
நம்ம தோசை எல்லாம் போடலாம்னு சொல்லியிருந்தீங்களா, கரெக்டா ma'am?
ஆ Correct, you are right. இப்போ நம்ம வந்து பாட்டை வந்து ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. ஜஸ்ட் ஏதாவது போட்டிருக்கேன்னா நான் ஆயில் ஏதாவது எதுவும் கிடையாது, மூடிடலாம்.
இல்ல, எதுவுமே இல்லை. இது சப்பாத்தி குக் ஆயிடுச்சுன்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது மேம்?
லைட்டா வந்து உங்களுக்கு ஸ்டீம் வெளில வரும். இல்லைன்னா ஒரு ஜஸ்ட் ஃபியூ செகண்ட்ஸ்ல நம்மளே வந்து ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஆ, ரிமூவ் பண்ண.
இந்த பாருங்க எப்படி இருக்கு.
வாவ்,
இப்ப நடுவுல வந்து கொஞ்சம் நீங்க அப்படி அந்த இடத்த மட்டும் இது பண்ணி விட்டுறலாம் அடுத்த டைம் போடும்போது.
நல்லா இருக்கு வாசனை. ம் ம் ம்
இப்ப நீங்க பராட்டா பண்ணலாம், பராத்தா பண்ணலாம், ஏதாவது ஸ்டஃப்டு பன்னீர் பராத்தா அந்த மாதிரி எது வேணாலும் இதுல நீங்க வந்து பண்ணிக்கலாம்.
ம் ம் பண்ணிருக்கா? ஆ, பண்ணிக்கலாம். இப்ப தோசை போடும்போதும் அப்ப நம்ம ஊத்தப்பம் மாதிரி ரெடி பண்ணிக்கலான்றீங்க.
ஆமா, இந்த மாதிரி தான் நீங்க.
அப்போ தோசை போடும்போது புடிச்சுக்காதா?
ஆஹ் பிடிக்காது. மாவு வந்து நீங்க ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்த உடனே ஊத்தக்கூடாது.
ஆ,
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இதே மாதிரி நான் என்ன ப்ரீ ஹீட் பண்ணிட்டு பண்ணணும் அதே மெத்தட்ல பண்ணலாம்.
ஆமா, கண்டிப்பா. ம் ம் ம்
வேணும்னா நீங்க ஆயில் வந்து ப்ரெஷ்ஷும் பண்ணிக்கலாம், அது இல்லாமலும் நீங்க வந்து பண்ணிக்கலாம்.
ம் இல்லாமலும் செய்யலாம்.
இப்ப நார்மலா வந்து ஒரு கோதுமை தோசை ஊத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்க தேய்க்கும் போது அப்படியே திரண்டுரும் கரெக்டா.
ம் திரண்டு, ஆமா.
பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா திரளவே திரளாது, ஈவனா உங்களால வந்து பண்ண முடியும்.
ம்
அடை பண்ணிக்கலாம்.
ம்
அந்த மாதிரி எனி டைப் ஆஃப் தோசாஸ் நீங்க வந்து இதுல பண்ணலாம்.
பண்ணிக்கலாம்.
இப்ப நீங்க இதை நான் எடுத்துறேன். ஏதாவது இதுல உங்களுக்கு டெபாசிட்ஸ் ஏதாவது இருக்கா பாத்தீங்களா?
நல்லா சாஃப்டா இருக்கு.
நல்லா சாஃப்டா இருக்கா? நீங்க வாயில வைக்கும் போதே எனக்கு தெரிஞ்சிச்சு அது சாஃப்டா தானே இருந்துச்சு.
நல்லா இருக்கு மேம், சூப்பரா. நல்லா எப்படி சொல்றது, அந்த ஒரு ஃபிளேவர் அப்படியே இருக்கு.
சூப்பரா, ஆயிலே இல்லாம.
நம்ம ஆயில் சேர்த்தாதான் அப்படியே இருக்குன்றதுனால சூப்பரா இருக்கு.
ஆஹ் கண்டிப்பா. இப்ப பாருங்க, நம்ம சென்னாவோட சென்னாவோட சாப்பிட்டு பாருங்க.
நல்லா நடுவுல நல்லா வெந்திருக்கு.
ஸோ ஹெல்தி, டேஸ்டி, ஐதர் பிரேக்ஃபாஸ்டாகவும் வச்சுக்கலாம், லஞ்சாகவும் வச்சுக்கலாம், டின்னராகவும் வச்சுக்கலாம்.
சூப்பரா இருக்கு மேம், ஒத்துக்கிறேன் மேம். இது வந்து மேஜிக் குக்வேர் தான். ஸோ நான் உள்ள வந்தப்போவே அந்த டெக்ஸ்ட் வந்து எல்லாரும் வந்து எப்படி சொல்றது டிஃப்ரெண்டா இருக்கும். இது வந்து எனக்கு கொஞ்சம் என்னது லிவ் பெட்டர் லிவ் அந்த மாதிரி ஹாப்பி தான் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஹெல்த்தின்றது இப்போ நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன் மேம். ஸோ ஓவராலா ஸோ கண்டிப்பா லேடிஸ் வந்து கிச்சன்லயே இருக்காம நீங்க கிச்சனை விட்டு வெளியில வந்து மத்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதே டைம் சமையல் குக்கிங் ஹெல்த்தியா இருக்கணும்.
புரிஞ்சுட்டீங்களா? Very good.
நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்குற சமையல் மட்டும் ஹெல்த்தியா இருந்தா பத்தாது இல்ல. ஸோ குக்வேர் ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பா ஏஎம்சி குக்வேர்ஸ் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்க வீட்டுக்கே வந்து டெமோ பண்ணி காட்டுவாங்க. நீங்க டெமோஸ் பார்த்ததுக்கு அப்புறமாவே நீங்க வந்து குக்வேரை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா?
கண்டிப்பா. சி அதுதான் ஏஎம்சில வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த்தியா சாப்பிடுறது மட்டும் இல்ல, நம்ம எப்படி ஹெல்த்தியா வாழலாங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன் ஹவுஸ் பிரசன்டேஷனும் நம்ம பண்ணுவோம்.
Good investment ma'am.
ஆமா, ஆஃபீஸ்க்கும் யார் வேணாலும் வரலாம்.
Okay, so இப்போ ஸ்ட்ரைட் சென்னை சைக்கிள் இருக்கிறவங்க இங்க வந்துமே பார்த்து வாங்கிக்கலாம்.
மார்னிங் வந்து ஆ கண்டிப்பா வரலாம். அசோக் நகர்ல இருக்க ஆஃபீஸ் டென் டு செவன் நீங்க எப்ப வேணாலும் வரலாம்.
வந்துக்கலாம். Okay okay.